ஐயப்பன் கோவிலில் ஐயப்பன் Dairy Milk chocolate சாப்பிட்ட கதை தான் இது. திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இந்த ஐயப்பன் கோயில் இருக்குது. ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு தினமே வந்து ஒரு பூசாரி பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஒரு நாள் கோவிலுக்கு அவர் வீட்டிலேருந்து கிளம்பும் போது அவருக்கு ஏகப்பட்ட தடைகள் வர வழியில் இருந்திருக்கு. அவர் எப்படியோ கோயிலுக்கு வந்து முடிச்சிட்டாரு. அதே கோயிலுக்கு தான் ஆதித்யா அப்படிங்கிற ஒரு சின்ன பையனும் அவங்க அம்மாவோட அந்த கோயிலுக்கு வரான். கோயிலுக்கு வந்து அங்கே இருக்கிற பூஜை பண்ணிட்டு தன்னோட கையில் ஒரு Dairy Milk வச்சிருக்கான். அந்த டைரி மில்க்கை நான் ஐயப்பனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயே அடம் பிடிக்கிறான். அந்த சின்ன பையன் ஓடி போய் கருவறைக்குள்ள ஐயப்பன் காலடியில் அந்த சாக்லேட்டை வச்சுட்டான். அந்த பூசாரி அம்மாவை சிரிச்சுக்கிட்டே, சரி வீடு, ஐயப்பன் சாப்பிட முடியாது, இருந்தாலும் உனக்கு ஐயப்பன் ஒரு பரிசு கொடுப்பாரு, ஸோ இந்த மாதிரி அவர் பசி நீ ஆத்தினதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவறையை மூடிட்டு எல்லாம் வெளில போயிடறாங்க. ஆனால் அந்த சாக்லேட்டை வெளியில் எடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு கழிச்சு அந்த கருவறையோட மூலையிலிருந்து அந்த தீர்த்த தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வர இடத்துல இருந்து அது அப்படியே சாக்லேட் வர ஆரம்பிச்சிருக்கு. பூசாரி என்னாச்சுன்னு கதவு திறந்து பார்க்கும்போதே அந்த சாக்லேட்டோட கவர்லேருந்து உருகி சாக்லேட் கீழே ஊற்றி இருந்திருக்கு. அந்த பையன் அந்த ஐயப்பன் சிலையை பார்த்து பயங்கரமாக நடுங்கி போய், அம்மா அங்கே பாருங்க, ஐயப்பன் சாக்லேட்டை சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கான். பூசாரி அவங்க அம்மாவை திரும்பி பார்க்கும்போது ஐயப்பன் வாயில அந்தந்த இடத்துல சாக்லேட்டோட கரை ஒட்டிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்து அந்த அம்மாவும் பூசாரி பயங்கரமாக ஷாக் ஆகி அங்கே இருக்கிற எல்லா மக்கள்கிட்டயுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா சில நாட்கள் அந்த ஐயப்பனுக்கு டைரி மில்கை குழந்தைங்களாம் வாங்கிட்டு போய் வச்சிருக்காங்க.